السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ولا تباشروهن وأنتم عاكفون في المساجد، تلك حدود الله فلا تقربوها، كذلك يبين الله آياته للناس لعلهم يتقون. قال نبينا صلى الله عليه وسلم: من اعتكف لله، قال رسول الله صلى الله عليه وسلم: من اعتكف عشرا في رمضان كحجتين وعمرتين، أو كما قال عليه الصلاة والسلام والتسليم. صدق الله مولانا العظيم وصدق النبي صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே சொந்தம். இருலக தலைவரும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், இமாம்கள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும், முஃமினான முஸ்லிமான அன்பன் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் பாதுகாப்பும் என்னென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் நோயற்றவர்களாக ஆக்கி அருள் புரிவானாக. அதனை நினைத்து வாழக்கூடிய நல்ல முஃமின்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. திடீர் மரணங்களை விட்டு காத்தருள் புரிவானாக. ஆஸ்பத்திரிகளினுடைய செலவுகள் சிரமங்களை விட்டு அல்லாஹ் காத்தருள் புரிவானாக. நல்ல மனைவி மக்களை நசீபாக்கி தருவானாக. அவனை நினைத்து வாழக்கூடிய நல்ல முஃமின்களாக நம் அனைவர்களையும் கபூல் செய்வானாக. உலகளவில் உண்டான அனைத்து முசீபத்துகளை விட்டும் காத்தருள் புரிவானாக. நமது தேவைகளை நாமே நிறைவேற்றிக் கொள்ளும்படியான முழு ஆஃபியத்தை மூத்து வரைக்கும் தந்து அவனுடைய இபாதாத்துகள் அனைத்தையும் நின்று ருக்கு செய்து சரியான முறையில் நிறைவேற்றக்கூடிய நற்பாகியவான்களில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் கபூல் செய்வானாக. பிஹக் சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களா, கடைசி 10 நாட்கள் ஆரம்பமாக இருக்கிறது. இன்னைக்கு பிற 20வது நோன்பை நாம இருக்கிறோம். இந்த பிற 20னுடைய கடைசியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, இஅ்திகாஃப் சம்பந்தமாக நாம் இஅ்திகாஃப் இருக்கணும் அப்படிங்கிறது சம்பந்தமான பல செய்திகள் நமக்கு சொல்லப்பட்டு இருக்கிறது. அந்த அடிப்படையில கடைசி 10 அப்படிங்கிறது இன்னைக்கு மகரிபுல இருந்து இன்ஷா அல்லாஹ் ஸ்டார்ட் ஆகுது. 3 பத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம் இல்லையா? ஒரு மாசத்தையில 3 பகுதியாக பிரிச்சேன்னா முதல் 10 நாள், ரெண்டாவது 10 நாள், மூணாவது 10 நாள். அந்த மூணாவது 10 நாளாகவும் இருக்கலாம் அல்லது 9 நாளாகவும் இருக்கலாம். ஆனா அது மூன்றாவது பத்துக்குள்ள அடங்குங்கிறதுனால மூன்றாவது 10. அது எப்ப இருந்து ஆரம்பிக்குன்னா இன்றைய மகரிபுல இருந்து இன்ஷா அல்லாஹ் அது ஆரம்பிக்குது. பெரும்பகுதியான நாடுகள்ல எல்லாருமே நம்மள மாதிரிதான் இந்த தடவை நோன்பு ஆரம்பிச்சிருக்கிறாங்க, ஒரு சில நாடுகளை தவிர. ஹைர், எல்லாருக்குமே இன்றைய மகரிபுல இருந்து 20 21வது ஸ்டார்ட் ஆகுது, மூன்றாவது 10. இந்த மூன்றாவது 10ல அப்படிங்கிறதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வேட்டிய ரொம்ப டைட்டா கட்டிக்கிடுவாங்க. அதை வரிஞ்சு கட்டிக்கிட்டு வேலை பார்க்கறான் அப்படின்னு நம்ம பழக்க பாஷையில பேசுவோம் பாருங்க. அது மாதிரி ஆயிஷா அம்மா சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கடைசி 10ல தங்களுடைய வேட்டியை வரிஞ்சு கட்டிக்கிடுவாங்க. அதான் மனைவியர்களை தவிர்த்து விடுவார்கள் அப்படிங்கிறத அந்த வார்த்தையில நமக்கு சொல்லி தருவாங்க ஆயிஷா அம்மா. மனைவியர்களோடு என்ன செய்ய மாட்டாங்க, சேர மாட்டார்கள், தனித்து விடுவார்கள். நிறைய வணக்க வழிபாடுகளை கழிப்பாங்க. பெரும்பகுதி நம்மளுடைய மார்க்கத்துல 3 10 நாட்கள் இருக்கு. அந்த 3 10 நாட்களுக்குன்னு தனி சிறப்புகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல ஹதீசுகளின் வாயிலாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் ஹஜ்ஜு வருது அப்படிங்கிறதுனால அந்த ஹஜ்ஜு 10வது நாள்ல வர்றதுனால அந்த முதல் 10 நாள் 1ல இருந்து அந்த 10 நாட்கள் அவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாட்கள். அதுலயும் குறிப்பா 1ல இருந்து அந்த 9 நாட்கள் நோன்பு பிடிக்கிறத ஒரு முஸ்தஹப்பான இபாதத்தாக நமக்கு என்ன செய்யப்படுதுன்னா துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 பத்தி சொல்லப்படும். அதே மாதிரி முஹர்ரம் மாதத்துல ஆஷூரா நாள் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் நமக்கு வரும். கிட்டத்தட்ட நிறைய நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா ஈடேற்றத்தை கொடுத்த நாள், அவர்களுக்கு வெற்றியை கொடுத்த நாள்ங்கிற அந்த ஆஷூராவுடைய தினம் முஹர்ரம் மாசத்தில் வர்றதுனால முதல் 10 நாட்களை என்ன செய்வாங்கன்னு சொன்னா இபாதத்துகள் அதிகமாக கழிக்கணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதை தவறாக விளங்கி கொண்ட சில முஸ்லீம்கள் என்ன செய்வாங்கன்னா கரிமீன் சாப்பிடுறது கூட அந்த 10 நாள்ல குத்தம்னு விளங்கி வச்சிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நாம என்ன செய்யணும், விளக்கங்களை எடுத்து சொல்லணும். கரிமீன் சாப்பிடுறதெல்லாம் எந்த பாவமும் செய்யக்கூடாது, குறைந்தபட்சம் பாவங்களையாவது தவிர்த்து இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, கத்துக் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப அந்த முஹர்ரம் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் அதுவும் நம்மளுடைய மார்க்கத்துல வணக்க வழிபாடுகளுக்குன்னு சொல்லி உண்டான சிறப்பான நாட்கள் அப்படிங்கிறது அந்த ரெண்டாவது 10. அது அதே மாதிரி மூன்றாவது 10 எது அப்படின்னு சொன்னா இந்த ரமலானுடைய கடைசி 10 நாட்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வணக்க வழிபாடுகளுக்குன்னு சொல்லி வேட்டியை நல்லா டைட்டா கட்டிக்கிடுவாங்க. ஒரு வேலையை நாம தூக்குறோம், ஒரு பொருளை தூக்க போறோம் அல்லது ஒரு கனமான ஒரு விஷயத்தை நகட்ட போறோம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய ஆடை கலன்றாம இருக்கிறதுக்கு எப்படி நம்ம டைட்டா கட்டிக்கிடுவோமோ அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இபாதத்துக்குன்னு சொல்லி ரொம்ப பிரத்யேகம் எடுத்துக்கொள்வார்கள் அப்படிங்கிறத நமக்கு என்ன செய்யப்படுகிறது, ஹதீஸ்கள்ல சொல்லி தரப்படுகிறது. சரி, அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இந்த இஅ்திகாஃபை பத்தி அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல ஒரு இடத்துல சொல்லுவான், வலா துபாஷிருஹுன்ன வ அன்தும் ஆகிஃபுன ஃபில் மசாஜித் அப்படின்னு சொல்லுவான். அதே மாதிரி ஹதீஸ்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய இடங்கள்ல நிறைய விஷயமாக இந்த இஅ்திகாஃப் சம்பந்தமாக சொல்லி இருக்கிறான். அதுல ஒண்ணு ஆயிஷா அம்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மன் இஅ்தகஃப ஈமானு வஹத்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம் மின் தம்பி. நேத்து கூட தராவீஹுக்கு பின்னாடி நமக்கு என்ன செஞ்சாங்க, ஹாஃபிஸா அந்த ஹதீஸை சொல்லி காட்டினாங்க. யார் அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக வேண்டி மட்டும் இஅ்திகாஃப் இருப்பாரோ, நல்லா அந்த வார்த்தையை கவனிக்கணும். மன் இஅ்தகஃப, யார் இஅ்திகாஃப் இருப்பாரோ, ஈமானும் வஹத்திசாபன், ஈமானோடும் இஹ்திசாபோடும் எவர் இஅ்திகாஃப் இருப்பாரோ, குஃபிர லஹு மா தகத்தம் மின் தம்பிஹி, அவருடைய முன்பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விடும், அழிக்கப்பட்டு விடும் அப்படிங்கிற செய்தி நாம ஹதீஸ்கள்ல பாக்குறோம். இன்னொரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லுவாங்க, ரமலானுடைய கடைசி பத்தில் எவர் இஅ்திகாஃப் இருப்பாரோ, கானக ஹஜ்ஜத்தைனி வ உம்ரத்தைனி, ரெண்டு ஹஜ் ரெண்டு உம்ரா செஞ்ச நன்மை கிடைக்கு அப்படின்னு சொல்லி. ரெண்டு ஹஜ் ரெண்டு உம்ரா செய்தவரை போன்று ஒரு வருஷத்துல ஒரு ஹஜ் தான் செய்ய முடியும். ஒரு வருஷத்துல நம்ம எவ்வளவு பெரிய மால்தாராக இருந்தாலும் பணக்காரராக இருந்தாலும் ஒரு வருஷத்துல ஒரு ஆள் ரெண்டு ஹஜ் செய்ய முடியுமா? செய்ய முடியாது, வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி ரெண்டு உம்ரா செய்யறதாக இருந்தாலும் ஒரே நேரத்துல ஒரு உம்ரா மட்டும்தான் செய்ய முடியும். அதுதான் ரொம்ப சிறப்பானது. இங்க இருந்து நாம போறோம்னு சொன்னா போகும்போது எஹ்ராம் கட்டிட்டு போறோம் பாருங்க, அந்த முதல் உம்ராக்கு தான் வேல்யூ. அங்கேயே இருந்துட்டு திரும்ப எல்லைக்கு வந்துட்டு திரும்ப ஒருக்கா நம்ம எஹ்ராம் ஆடை கட்டிட்டு போறோம்னு சொன்னா அந்த உம்ராக்கு அவ்வளவு வேல்யூ கிடையாது. முதல் நம்ம இங்க இருந்து போகும்போது எஹ்ராம் ஆடையோட போய் செய்யறோம் பாருங்க, அந்த உம்ராக்கு தான் வேல்யூ அதிகம். அப்போ ஒவ்வொரு தடவையும் நாம நம்ம சொந்த ஊருக்கு வந்துட்டு போய் பண்றது அப்படின்னு சொன்னா அந்த ரெண்டு உம்ராக்கு எவ்வளவு செலவுகள் ஆகுங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி ஒரு தடவை ஹஜ்ஜுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாலே குறைந்தபட்சம் 5 லட்சம் ரூபாயை தாண்டி தான் இப்ப நாம செலவு பண்ண வேண்டியது இருக்கு. கவர்மெண்ட்ல போறதா இருந்தா, தனியார்ல போனோம்னா 10 தாண்டி நாம என்ன செய்ய வேண்டியது இருக்கு, செலவு பண்ண வேண்டியது இருக்குது. அப்ப ஒரு ஹஜ்ஜுக்கு நாம இவ்வளவு செலவு பண்ணணும் அப்படிங்கும் பொழுது நமக்கு ரெண்டு ஹஜ்ஜு செய்யற நன்மை கிடைக்குது, ரெண்டு உம்ரா செஞ்ச நன்மை கிடைக்குது அப்படின்னு சொன்னா அதை நம்ம உள்ளூர் பள்ளிவாசல்லையே நம்ம மஹல்லா பள்ளியிலேயே உட்கார்ந்துக்கிட்டு நாம் அதனை அடைந்து கொள்வதற்கு நம்மளுக்கு ஏன் இவ்வளவு ஒரு மாச்சல், இவ்வளவு ஒரு சோம்பேறி இருக்குது அப்படிங்கிறத நாம் யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல கண்ணியத்திற்குரியவர்களை. ஏன்னா நமக்கு கண்ணுக்கு தெரிகிற லாபம், நம்மளுடைய வியாபாரத்துல வரக்கூடிய லாபங்கள், நம்மளுடைய மற்ற விஷயங்கள்ல கிடைக்கக்கூடிய லாபங்கள், நம்மளுடைய வருமானங்கள், இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியுது. அதனால நம்ம என்ன செய்யறோம், அதுக்குன்னு பிரத்யேகமாக மெனக்கடுறோம். அதுக்குன்னு நம்ம என்ன செய்யறோம், காலையில போய் கடையை திறக்கிறோம், அதற்கு உண்டான முயற்சிகள் முஜாஹதாக்கள்லாம் நிறைய கொடுக்கிறோம்.
ஆனா இஅ்திகாஃப் அப்படிங்கிறதுல இவ்வளவு பெரிய பிரயோஜனம் இருக்கு. 2 ஹஜ்ஜுக்கு நமக்கு செலவு குறைஞ்சது 5 லட்சம், 5 லட்சம் வச்சா 10 லட்சம். ஒரு தடவை உம்ராக்கு போயிட்டு வர்றதுக்கு 1 லட்சம் ரூபாய் செலவுனா 2 உம்ராக்கு 2 லட்சம் ரூபாய். இதை மட்டுமே நம்ம கணக்கு பார்த்தோம்னு சொன்னா கிட்டத்தட்ட 12 லட்சங்கள் செலவு செய்தால் நாம் எப்படி மக்பூலான மப்ரூரான உம்ரா ஹஜ்ஜு செஞ்சா எவ்வளவு நன்மை கிடைக்குமோ அந்த நன்மையை யாரு அல்லாஹ்க்காண்டி இஅ்திகாஃப் இருக்கிறாரோ அவருக்கு நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்றதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தர்றாங்கன்னா, நமக்கு இந்த உம்ராவினுடைய இந்த ஹஜ்ஜினுடைய நன்மைகள் நம்ம கண்ணுக்கு தெரியாததுனால இந்த இஅ்திகாஃபை நம்ம கவனம் இல்லாம நம்ம விட்டுக்கிட்டு இருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களை, நம்ம இஅ்திகாஃப் மேல நிறைய பார்த்தோன்னா வயசானவங்க மட்டும்தான் இஅ்திகாஃப் இருக்கணும்னு ஒரு மைண்ட் செட்ல கொண்டு வந்துட்டோம். யாராவது எங்கேயாவது ஊர்களில் போய் பார்த்தோன்னு சொன்னா ஒரு ஊர்ல ஒரு பெருசு மட்டும் உட்காந்துரும். கேட்டா இஅ்திகாஃப் இருக்கிறதுக்கு பெரியவங்க மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி எழுதப்படாத ஒரு விதியாக ஆக்கப்பட்டு விட்டது. நம்மளுடைய மாதிரி சில விஷயங்களை சடங்குகளாக செய்யறோம். சில இடத்துல அந்த பெருசும் கூட இல்லாம பக்கத்து மஹல்லால இருந்து யாரையாவது காசு கொடுத்து கூப்பிட்டு வந்து இஅ்திகாஃப் உட்கார வைக்கக்கூடிய நிலைமைகளையும் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஓரளவு சிட்டி போன்ற ஊர்கள்ல பரவாயில்லை. இப்ப எங்க ஊர்லாம் எடுத்துக்கிட்டோம்னா இஅ்திகாஃப் இருக்கிற ஒரே ஒரு நபர் தான் இருக்கிறாங்க. காலங்காலமாக ஒரு நபர் மட்டும்தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க இஅ்திகாஃப் அப்படிங்கறத நாம பார்க்கிறோம். அப்ப இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எப்படி நமக்கு இமாம்கள் வலியுறுத்தி சொல்றாங்கன்னா, நான் நபியினுடைய வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா நபியினுடைய வாழ்க்கையில கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் மதினால இருந்திருக்கிறாங்க. அந்த 10 வருஷமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, மூத்தாகிற வரைக்கும் இஅ்திகாஃப் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி சொல்லப்படுது. ஆயிஷாமா சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன செய்வாங்க, அறிவிப்பு செய்வாங்க. அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியான ஆயிஷாமா என்ன செய்யறாங்க, நபிக்காக வேண்டின்னு ஒரு டென்ட் என்ன செய்யறாங்க, பிறையினுடைய 20னுடைய கடைசியில என்ன செய்யறாங்க, ஒரு டென்ட் போட்டு வைக்கிறாங்க பள்ளியில. ஒரு அவங்களுக்குன்னு உண்டான இஅ்திகாஃப் இருக்கிறதுக்கு ஒரு இடத்தை தயார் பண்றாங்க. இதை பார்த்துக்கிட்டே இருந்த ஆயிஷாமா செய்யறதை பார்த்துக்கிட்டே இருந்த ஆயிஷா அம்மாவனுடைய சகோதரிகள் இருக்கிறாங்களே, நபியினுடைய 9 மனைவிமார்கள். அந்த 9 மனைவிமார்கள்ல ஒவ்வொருத்தவங்களாக வந்து என்ன செய்யறாங்க, நானும் ஒண்ணு போட்டுக்கிடட்டுமா, நானும் ஒண்ணு போட்டுக்கிடட்டுமான்னு ஒவ்வொருத்தவங்களும் போட்டு கிட்டத்தட்ட 9 கூடாரம் இருக்கு. எங்க பள்ளிவாசலுக்குள்ள 9 கூடாரம் இருக்கிறது இஅ்திகாஃப் போட வேண்டிய அந்த இடத்துல. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உள்ள வந்து பாக்குறாங்க, என்ன இது அப்படின்னு கேட்கிறாங்க. கேட்டுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இந்த வருஷம் நான் இஅ்திகாஃப் இருக்கல அப்படின்ட்டு போயிடுவாங்க. இது நபி அவர்கள் கடைசி வருஷத்துக்கு முன்னால் நடந்த நிகழ்வு அப்படின்னு நமக்கு சரித்திர ஆசிரியர்கள் குறிப்பிடுறாங்க. அதாவது கடைசி வருஷத்திற்கு முந்திய வருடம் அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஅ்திகாஃப் இருக்கல, நீ எடுத்துருவோம் கூடாரத்தை, நீ எடுத்துருவோம் கூடாரத்தைன்னு யாரே சொன்னாலும் யாராவது ஒருத்தவங்களுக்குன்னு சொல்லி உண்டான கூடாரத்தை விட்டு அதுலதானே நபி இருப்பாங்க. கடைசியில் ஆயிஷாமா போட்டதுலதான் நபி அவர்கள் இஅ்திகாஃப் இருக்க வேண்டிய ஒரு சூழல் வரும். அவருடைய கூடாரத்துல மட்டும் இருந்துகிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு மனக்கசப்பும் எந்த மனைவியர்களுக்கு மத்தியிலையும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி நான் இந்த வருஷம் இஅ்திகாஃபை இருக்கலப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க.
அந்த ஒரு வருடம் மட்டும் நபி அவர்கள் இஅ்திகாஃப் இருக்கல. ஆனால் இஅ்திகாஃப் இருக்கணுங்கிற நிய்யத்து அவங்ககிட்ட இருந்ததுனால, கடைசி நேரத்துல பார்த்துட்டு நான் இருக்கலன்னு சொன்னதுனால அது அவர்கள் மேல கடமையாக இருந்திருக்கு. அடுத்த ஆண்டு அவர்கள் கடைசி வருடத்தினுடைய ரமலான்ல 2 10 நாட்கள், அதாவது 11ல இருந்தே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஅ்திகாஃப் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் அதே ஆயிஷா அம்மா என்ன செய்றாங்க, அதே ஹதீஸினுடைய தொடர்ச்சியில சொல்றாங்க. அத கடைசி வருடம் 20 நாள் இஅ்திகாஃப் இருந்ததுனால முந்தைய வருஷம் ஒரு 10 நாள் விட்டுட்டாங்க இல்லையா, அதனுடைய ஈக்குவல் தான் இது அப்படிங்கறத நமக்கு இமாம்கள் சட்டமாக எழுதி என்ன சொல்றாங்கன்னா, வாழும் காலத்துல ஒரு மஹல்லால, எந்த மஹல்லால 5 நேர தொழுகையும் ஜமாத்தோடு நடக்குமோ அந்த மஹல்லாவில் ஒருவராவது இஅ்திகாஃப் இருக்கிறது இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிற விஷயத்த நமக்கு சட்டமாக சொல்லி தர்றாங்க. எல்லாம் இந்த ஹதீசுகளினுடைய அடிப்படையில தான். சொந்த கருத்தை எந்த இமாம்களும் என்ன செய்யல, எங்கேயும் சொல்லல அப்படிங்கிறத நம்ம முதல்ல விளங்கி கொள்ளணும். கண்ணியத்திற்குரியவர்களை, நபியவர்கள் விடாமல் செய்த ஒரு விஷயம் அப்படின்னா அதை ஒரு மஹல்லால குறைஞ்சபட்சம் ஒரு ஆளாவது செய்யலைன்னா அந்த மஹல்லால இருக்கிற எல்லோருமே குற்றவாளிகள் அப்படிங்கறத நமக்கு அந்த ஹதீசுகள் இருந்து நமக்கு சட்டமாக எடுத்து சொல்றாங்க கணவான்களை. இப்ப நம்ம மஹல்லால எத்தனை பேர் இஅ்திகாஃப் இருக்கிறோம்? வளமையா இருக்கக்கூடிய அந்த 2 பேரு அல்லது அந்த 3 பேரு தான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். குறைஞ்சபட்சம் நம்ம மஹல்லால இருக்கிற எல்லாருமே நம்ம நிய்யத்தாவது வைக்கணும். ரப்பே, என்னுடைய ஆயுள் காலத்துல நான் ஒரு தடவையாவது நபி அவர்கள் கடைபிடிச்ச இந்த 10 நாள் இஅ்திகாஃப் முழுசா நான் இருக்கணும் அப்படின்னு நியத்து வைக்கலாமா? சில நியத்து வைங்க, அல்லாஹ் கபூல் செய்வான். அது வந்து எவ்வளவு ஒரு சிறப்பான விஷயம்னு சொன்னா, தீனுல் இஸ்லாம் வர்றதற்கு முன்னாடியே இந்த இஅ்திகாஃப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடாம இருந்திருக்கிறாங்க. நமக்கெல்லாம் தெரியும், கதீஜா அம்மா ரொம்ப சிரமப்பட்டு ஜபலை நூருக்கு என்ன செய்வாங்க, சாப்பாடு எடுத்துட்டு போவாங்க தன்னுடைய கணவருக்கு அப்படின்னு சொல்லி நாம கேள்விப்பட்டிருக்கோமா இல்லையா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எல்லாம் சந்திக்கிறதுக்கு முன்னாடியே நபி அவர்கள் தனிமையில இருந்து ரப்ப வணங்குறது அப்படிங்கறத ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமாக கடைபிடிச்சிருக்கிறாங்க. அதன் மூலம் கிடைத்த ஒரு பெரிய பரக்கத்து தான் நமக்கு இந்த குர்ஆன் ஷரீஃப். அவங்க தனிமையில இருந்து ரப்ப வணங்கின அந்த பரக்கத்தினால கிடைத்ததுதான் நமக்கு முதல் முதலில் வஹி இறங்கியது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சந்திச்சது எல்லாம் அந்த தனிமையில நபி அவர்கள் ரப்போடு உரையாடிய அந்த விஷயங்கள்னாலதான் அல்லாஹுக்கு ரொம்ப பிடிச்சு போய் அது அதன் மூலமாக நமக்கு என்ன செஞ்சிருக்கிறோம், அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபும் முதல் முதலில் இறக்குனாங்கிறத நாம கவனத்துல வைக்கணும். சோ நாம எந்த விஷயங்களாக இருந்தாலும் ரப்பிடத்துல தனிமையில் பேசுவதை அல்லாஹ் என்ன செய்யறான்னா ரொம்ப விரும்புறான் அப்படிங்கறத கவனத்துல வச்சுக்கோங்க. அந்த தனிமையில நாம ரப்பிடத்துல நம்மளுடைய விஷயங்களை நாம் பேசிக் கொள்வதற்கு, நம்மளுடைய தேவைகளை நாம் ரப்பிடத்துல கேட்பதற்கு, நாம 2 ரக்காத்து தொழுதாலும் ரப்பே உனக்காக வேண்டி தொழுகிறேன் அப்படின்னு நாம நடுநிசையில எழுந்து தொழுவதாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் இந்த இஅ்திகாஃப்ங்கிறது ரொம்ப ஏற்றம். நம்ம நபி மாதிரி நம்ம அந்த ஜபலை நூறுங்கிறது ரொம்ப கரடு முரடான ஒரு மலை. அதை நம்ம ஹஜ்ஜுக்கு போறவங்க உம்ராக்கு போறவங்க பார்த்தாலே தெரியும், தூரத்துல இருந்து பாக்குறதுக்கு அவ்வளவு பயங்கரமா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மலையில மேல போய் உட்கார்ந்து நபி அவர்கள் தனிமையில அந்த மாதிரியா நம்மள எங்க போய் சொல்லிட்டு இருக்கிறோம். அப்படிலாம் இல்ல, எல்லா வசதியும் பள்ளிவாசல்லையே இருக்கு. பள்ளிவாசலுக்குள்ளேயே நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, டாய்லெட் வசதியில இருந்து எல்லாமே ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா உணவு வகைகளை கூட நம்ம மகளால ஒவ்வொருத்தவங்க பொறுப்பு எடுத்திருக்கிறோம். அப்படிங்கிற சூழல்கள்ல இருக்கும் பொழுது நமக்கு எல்லா வசதியும் இருந்தும் நாம இஅ்திகாஃப் இருக்கிறதுக்கு யாருமே தயார் இல்லைன்னா உலகத்துல கிடைக்கக்கூடிய அந்த பிரதிபலன்கள் நமக்கு இங்க இந்த இஅ்திகாஃப்ல கிடைக்கல அப்படிங்கறத தான் நாம எல்லாரும் விளங்கி வச்சிருக்கிறோங்கிறதான உண்மை. கண்ணியத்திற்குரியவர்களை எல்லாரும் இருக்கிறதுக்கு முயற்சி செய்யும். சில செய்யலாமா? இந்த இஅ்திகாஃப் அப்படிங்கிறது வந்து மூன்று விதங்கள்ல இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு ஆயிஷா அம்மா கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய திருத்தூதரே, தீனுல் இஸ்லாத்துக்கெல்லாம் தீனுல் இஸ்லாம் வர்றதுக்கு முன்னாடியே என்னுடைய மனசுல ஒரு ஆசை இருந்துச்சு, அல்லாட்ட நான் இப்படி நேர்ச்சி செஞ்சிருந்தேன், நான் கஅபத்துல்லாஹ்ல நின்று ரெண்டரை காத்து தொழுகணும், உள்ள நின்று தொழுகணும் நான் நேர்ச்சி பண்ணியிருந்தேன்னு சொல்றாங்க. அப்பவா அந்த நேர்ச்சியை நிறைவேற்றுறதுக்கு இதுதான் சரியான தருணம். இப்ப கஅபத்துல்லா நம்மளுடைய கஸ்டடியில தான் இருக்கு, தாராளமா உள்ள வந்து தொழுங்கிறத அவங்கள உள்ள நின்று தொழுகிறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலோவ் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம வரலாறுல பாக்குறோம். அதே மாதிரி ஒரு இடத்துல உமர் நாயகர் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, நான் ஹரம் ஷெரீஃப்ல ஒரு நாள் ஒரு இஅ்திகாஃப் இருக்கணும் அப்படிங்கறத நான் ஆரம்ப காலத்துல தீனுல் இஸ்லாம் வர்றதற்கு முன்னாடியே நான் என்ன செஞ்சிருக்கிறேன், நேர்ச்சை செஞ்சிருக்கிறேன். தீனுல் இஸ்லாம் வர்றதுக்கு முன்னாடி நேர்ச்சை செஞ்சதை இப்ப நாம அதை நிறைவேற்றுறதுக்கு அனுமதி இருக்காங்கிறத நபி இடத்துல கேட்கும் போது நபி சொல்லுவாங்க, அஹக்கு அது ஏற்றமானது இப்பொழுதுதான், தாராளமாக அதை நிறைவேற்றுங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன்னா அது அல்லாஹுக்கு நாம கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதி. நான் வைப்பேன் அப்படின்னு நம்ம நியத்து பண்றோம் இல்லையா, நேர்ச்சை பண்றோம் இல்லையா, நம்ம நியத்து பண்றோங்கிறத தான் நேர்ச்சிங்கிற பேர்ல தமிழ்ல நாம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதனால நேர்ச்சிங்கிறது வேற, நியத்துங்கிற வேற, ரெண்டு போட்டு குழப்பிட்டு இருக்காங்க, எல்லாம் ஒண்ணுதான் அது. அப்ப அந்த மாதிரி விஷயங்கள்ல தீனுல் இஸ்லாம் வர்றதற்கு முன்னாடி செய்த நேர்ச்சையை கூட நபி அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஹரம் ஷெரீப்ல அந்த இஅ்திகாஃப் இருக்கிறதுக்கு அலோவ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய முக்கியமான இம்பார்ட்டன்டான விஷயம் அப்படிங்கிறத நம்ம கவனத்துல எடுக்கணும் கண்ணியத்திற்குரியவர்களை. அப்ப இது மாதிரி நேர்ச்சை செஞ்சு இஅ்திகாஃப் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா இது வந்து வாஜிபானது, நாம செய்யறது நம்ம மேல கட்டாயம். கொஞ்சம் முன்னாடி தள்ளி வாங்க, அந்த இடத்துல இருக்கிறோம், வாசலை மறைக்காதீங்க, அல்லாஹ் ரஹமத் செய்யும். வாங்க, அப்படியே இன்னும் கூட கடைசி கூட வரலாம், இடம் இருக்கு, அப்படியே வாங்க, லாஸ்ட் வரைக்கும் வாங்க. சரி, அப்ப நாம ரப்பிடத்துல நம்மளுடைய கோரிக்கைகளுக்காக வேண்டின்னு சொல்லி நாம நேர்ச்சை பண்ணிட்டோம்னு சொன்னா அதை நிறைவேற்றுறது நம்ம மேல கடமை, வாஜிப் அப்படிங்கிற, அதாவது ஃபர்லுக்கு அடுத்த அந்தஸ்து, அதை நிறைவேற்றுறது நம்ம மேல ஒரு கடன் அப்படிங்கிறத நமக்கு என்ன செய்யறாங்க, சொல்லி தர்றாங்க பெருமக்கள். அப்ப அந்த மாதிரி உண்டான ஏத்திகாப்பாக இருந்தாலும் நோம்போட நாம என்ன செய்யணும், ஏத்திகாப் இருக்கணும். அது ரமதான் அல்லாத காலங்களாக இருந்தாலும் சரி, நான் 2 நாள் ஏத்திகாப் இருப்பேன், என்னுடைய இந்த காரியங்கள் நல்லபடியாக நிறைவேறணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்மளுடைய மார்க்கத்துல நேர்ச்சி செய்யறதுக்கு வழிவகை உண்டு. அப்படி நாம நேர்ச்சி செஞ்சோம்னு சொன்னா நோம்போட இருந்து பள்ளியில முழுவதுமாக அந்த 2 நாள் ஏத்திகாப் இருக்கணும் அப்படிங்கிறது கவனத்துல எடுத்துக்கணும். இது வாஜிபினுடைய வகை. ரெண்டாவது சுன்னத்தினுடைய வகை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த ரமதானுடைய காலத்துல மட்டும்தான் செய்ய முடியும். வருஷத்துல இந்த 10 நாள் மட்டும்தான். ரமதானுடைய கடைசி 10 நாட்கள்ல மட்டும் இருக்கக்கூடிய அந்த முழு 10 நாளும் இருக்கக்கூடிய முழு 10 நாளோ அல்லது 9வது நாள் பெற தெரிஞ்சிருச்சுன்னா 9வது நாளோட முடிஞ்சிடும். அப்ப கடைசி அந்த 10 நாட்களில் நாம் கடைபிடிக்கக்கூடிய அந்த அமலுக்கு மட்டுமே சுன்னத்தான யாத்திகாப்புன்னு சொல்லப்படும். ஏன்னா நபியர்கள் வாழும் காலமெல்லாம் அதனை விடாம செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால. சரி, இப்ப அந்த 10 நாட்கள் மட்டும் இது வந்து சுன்னத்தே முஅக்கதா, அந்த மஹல்லால இருக்கிற எல்லாருமே வைக்கலாம். குறைந்தபட்சம் ஒரு ஆளாவது இருந்தே ஆகணும் அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட் அப்படிங்கறத நமக்கு சொல்லி தர்றாங்க. மூன்றாவது ஏத்திகாப்புங்கிறது நஃபிலான ஏத்திகாப். எப்ப எப்பெல்லாம் பள்ளிக்குள்ள நாம வர்றோமோ அப்பெல்லாம் யாரெல்லாம் இந்த பள்ளியில நான் இருக்கும் காலமெல்லாம் ஏத்திகாப்பை நான் நியத்து வைத்துக் கொள்கிறேன். புரியுதுங்களா தமிழ்ல? இந்த பள்ளிக்குள் நான் இருக்கும் காலமெல்லாம் இஅ்திகாப்போடு நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி யார் மனசுல நினைச்சுக்கிறோமோ அவங்க இப்ப வந்து உட்கார்ந்திருந்தா கூட இஅ்திகாஃபினுடைய நியத்துல தான் இருக்கிறோம். சாதாரணமாக நாம வந்து உள்ள இருக்கிறதுக்கும் இந்த மாதிரி நியத்து செஞ்சுட்டு உள்ள வந்து இருக்கிறதுக்கும் உண்டான வித்தியாசத்தை நம்ம விளங்குறதுக்காக வேண்டி சொல்லணும்னா, சாதாரணமாக ஒருவர் வந்து பள்ளியில உட்கார்ந்து தொழுதுட்டு போறவருக்கு ஒரு 10 நன்மைன்னு வச்சுக்கிட்டோம்னா, நான் இந்த பள்ளியில் இருக்கும் காலமெல்லாம் இஅ்திகாப்போடு இருக்கிறேங்கிற அந்த நியத்தோட ஒருத்தர் உள்ள வந்துட்டு இதே மாதிரி சும்மா தொழுதுட்டு போறாருன்னா சாதாரணமானவருக்கு 10 நன்மைனா இவருக்கு 100 நன்மை கிடைக்குங்கிறத நீங்க விளங்கிக்குங்க. நம்ம கண்களுக்கு தெரியாத விஷயங்கள் தான் நன்மையினுடைய எண்ணிக்கைகள். எல்லாத்தையும் நான் கண்ணால பார்த்தா மட்டும்தான் நம்புவேன் அப்படின்னு சொன்னா நிறைய விஷயங்கள் நாம நம்ப முடியாது. அல்லாஹ் நம்ம பார்த்ததில்லை, ஷைத்தான இப்லீஸை பார்த்ததில்லை, நாம நம்மளுக்கு நபியாக அந்த நபியை பார்த்ததில்லை, நிறைய விஷயங்களை நம்ம பார்த்ததே கிடையாது. கண்ணியத்திற்குரிய எல்லா நம்பிக்கையில தான் ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த நம்பிக்கையை சரியான முறையில நாம வைக்கணும். எதை நம்பணும்? கண்ணுக்கு தெரிஞ்சதை மட்டும்தான் நம்பணும், நம்ம காசு பணங்களை மட்டும்தான் நம்பணும் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம இது போன்ற வணக்க வழிபாடுகளுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை நாம் நம்புறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறத நம்ம கவனத்துல எடுக்கணும். அதையும் நாம் நம்ப வேண்டும். அதையும் நம்பினால்தான் நம்மளுடைய இபாதத்துகள் ரொம்ப அதாவது உயிர் உள்ளதாக இருக்கும் அப்படிங்கறத கவனத்துல எடுத்துக்கணும். இன்ஷால்லா அந்த ஏத்திகாஃபில நாம சரியான முறையில நிறைவேற்றலாமா? நம்ம ஆரம்ப காலம் மாதிரி அந்த ஜபலை நூறு போன்ற அது போன்ற மலைகள்ல ஏறி போய் நபியவர்கள் இருந்த ஏத்திகாஃப் இல்லாம எல்லா விதமான சொகுசான இதுலையும் வேர்க்காம இருக்கிறதுக்கு ஏசி போட்டு உண்டான பள்ளிகள்ல நாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், ஏத்திகாப்புகள் இருக்கிறதுக்கு கூப்பிடுறோம், வாங்க. உணவு ஏற்பாடுகள் எல்லாம் நம்ம மஹல்லாலேயே செய்து தருவதற்கு உண்டான சூழல்கள் உண்டான இருக்குது. அல்லாஹ் தஆலா நம்முடைய ஏத்திகாப்புகளை கபூல் செய்வானாக. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து இந்த வாரத்தினுடைய ஜும்மாவினுடைய கலெக்ஷன் அப்படிங்கிறது நம்ம பள்ளிவாசல்ல.